Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அமெரிக்காவில் ஒரு லாபி பண்ணுறாங்க, அதே மாதிரி ஐரோப்பாவில் பண்ணுறாங்கன்னும் போது ஏஷியான்றதும் ஒரு முக்கியமான பகுதி. அதுலேயும் சொல்லப்போனால் இந்தியான்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான
இருக்கே, நம்ம ஊர்லேயே லாபி இருக்குது.
ஓகே, இஸ்ரேலோட லாபி
இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா ரெண்டு அமைப்புகளை சொல்லலாம். இன்னும் நம்ம ரொம்ப நுணுக்கமாக போய் பார்த்தோம் அப்படின்னா, இங்கே அட்வைசர் மாதிரியான ரோல்களில், அதிகாரமிக்க ரோல்களில் வரவங்க இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்கனவே பணியாற்றிட்டு வருவாங்க. அவங்களோட மொசாடோடைய செயல்பாடுகளை கவனிச்சிங்க அப்படின்னா, அமெரிக்காக்குள்ளேயே போயெல்லாம் சில அசாசினேஷன்ஸ்லாம் கூட நடந்ததாக தகவல்கள்லாம் இருக்குது. iran ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆனால் இப்போவுமே iran கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் தெரியாமல் அவங்க வந்து மறைச்சே வச்சிருக்காங்க. அது தேவையான டைமில் வந்து அதை நம்ம வெளிப்படுத்தலாம். அது குறிப்பாக வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், அல்லது எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் அந்த நேரத்தில் அதை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க.
இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் சொல்கிறேன். ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து iran இல் தான் தொடங்குச்சு. இன்னொரு புரிதல் உலக அரசியல் நமக்கு பல தடவை நிறுவனது என்ன அப்படின்னா, இங்கே எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. இங்கே நியூட்டன் தேர்ட் லாவை நான் இங்கே ரெஃபர் பண்ணுறேன்.
ஸோ இவ்வளோ விஷயங்களை செய்த இஸ்ரேல் அரசாங்கம் அவர்களுடைய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் நடக்கலையே அந்த 70 வருஷத்தில்? எல்லா இடத்துலையும் சேஃபாக இருக்காங்களா யூதர்கள்?
அப்படி சொல்ல முடியாது, பாதிப்பு நடக்கலைன்னு சொல்ல முடியாது, பாதிப்பு இருக்குது.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அமெரிக்காவில் ஒரு லாபி பண்ணுறாங்க, அதே மாதிரி ஐரோப்பாவில் பண்ணுறாங்கன்னும் போது ஏஷியான்றதும் ஒரு முக்கியமான பகுதி. அதுலேயும் சொல்லப்போனால் இந்தியான்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி.
இருக்கே, நம்ம ஊர்லேயே லாபி இருக்கு.
ஓகே, இஸ்ரேலோட லாபி ஓகே.
இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணுன்னா ரெண்டு அமைப்புகளை சொல்லலாம். ChathamHouse அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ChathamHouseங்கிற அமைப்பு பார்த்திங்கன்னா நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்துறதுக்கான அமைப்பாக அவங்க தன்னை அடையாளப்படுத்திக்கிறாங்க. அவங்க எவ்வளோ வலிமையான அமைப்பு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய மீட்டிங்ஸ், கான்ஃபரன்சஸ், அதில் என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்கன்ற மினிட்ஸை அவங்களோட வெப்சைட்டில் போடுறாங்க. chathamhouse.com ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போய் இன்றைக்கி 2018 என்ன போட்டிருக்காங்க, 2019 என்ன போட்டிருக்காங்கன்னு படித்து பார்த்தா இன்றைக்கி நடந்துட்டு இருக்க நிகழ்வுகளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அப்போ எவ்வளோ அட்வான்ஸ்டாக திங்க் பண்ணி லாபி பண்ணி தன்னுடைய அஜெண்டாவை அவங்க மீட் பண்ணுறாங்கன்றதை நம்ம விளங்கிக்கணும். இதே மாதிரி CFRனு ஒரு அமைப்பு இருக்குது, கவுன்சில் ஃபார் ஃபாரின் ரிலேஷன்ஷிப்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த CFRங்கிற அமைப்பு வந்து ChathamHouse எப்படி வந்து UK and UK சார்ந்த நாடுகள் கூட சேர்ந்து செயல்படுறாங்களோ அதே மாதிரி அமெரிக்கா சார்ந்த நாடுகள் கூட சேர்ந்து இந்த கவுன்சில் ஃபார் ஃபாரின் ரிலேஷன்ஷிப்ஸ் செயல்படுறாங்க, CFR. இந்த CFRக்கும் ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போய் பார்த்தாலும் அந்த அஜெண்டாவும் இந்த அஜெண்டாவும் ரொம்ப அலைண்டாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நமக்கு க்யூரியஸாக இருக்கும், எப்படி ஒரு இருவேறு அமைப்புகள் இருவேறு கண்டங்களில் இருக்காங்க, ஒரு அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த ChathamHouseஓட செயல்பாடுகள் india வில் இருக்கும். இவங்க india வில் வந்து ரிலேஷன்ஷிப்ஸை பெட்டர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கேயும் வந்து நிறைய செயல்பாடுகள் பண்ணுவாங்க.
இன்னும் நம்ம ரொம்ப நுணுக்கமாக போய் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அட்வைசர் மாதிரியான ரோல்களில், அதிகாரமிக்க ரோல்களில் வரவங்க இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்கனவே பணியாற்றிட்டு வருவாங்க.
இல்லை, இப்போது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அவங்க இந்தியர்களாக தான் இருப்பாங்க, கரெக்டுங்களா?
மெஜாரிட்டியாக இந்தியர்கள் தான் இருப்பாங்க, பட் ஃபாரினர்ஸும் வருவாங்க. ஆனால் அப்படி இந்தியர்கள் கூட, இந்தியன்றது நீங்கள் பிறப்பில் அடிப்படையில் இந்தியர்கள்னு சொல்கிறீங்க, பட் ஐடியாலஜி அடிப்படையில் அவங்க வந்து ஒரு குளோபல் சிட்டிசனாக இருப்பாங்க.
இஸ்ரேலிஸ்.
அது வந்து ப்ரோ இஸ்ரேலாக இருப்பாங்க. They are global citizens who are pro Israeli by mind set, who will work for that agenda. அதில் ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சுட்டு அங்கேருந்து இங்கே வருவாங்க.
ஏன் இந்த கேள்வி கேட்கப்படுதுன்னா, இப்போ 2014 குறிப்பாக இந்தியாவில் பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ரோ இஸ்ரேல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆல்மோஸ்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகளோட விமர்சனமாக இருக்குது. ஈவன் இதுக்கு முன்னாடி 1998லேருந்து 2004 வாஜ்பாய் பீரியடில் கூட பாலஸ்தீனத்துக்கு வந்து தான் ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ப்ரோ இஸ்ரேல் அப்படின்றது ஸ்டாண்டே எடுக்கல. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்காங்க இந்த நிலைக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா, இல்லைனா வந்து திடீர்னு மோடி கவர்மெண்ட் வந்து இது மாறிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸோட அஜெண்டாவே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் பிளான் தான் எல்லாமே. ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு பிளானே அவங்கள்ட்ட இருக்காது. அடுத்த 6 மாதத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நகர்வை நகர்த்தி கொண்டு போவாங்க. யாசர் அராஃபத் அவர்கள் உயிரோடு இருந்தபோது ஒரு பாலஸ்தீனியன் ப்ரோ ஸ்டான்ஸ் இந்தியாவுக்கு இருந்தது, அஸ் அ நேஷனாக இருந்தது. டிப்ளமேட்டிக் ஸ்டான்ஸுமே அப்படி தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அது எப்படி மாறுதுன்னா, இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸோடைய அதிகார மையம் விரிவடையும் போது இந்தியாக்குள்ளே வந்து அவங்க அமெரிக்காவில் செஞ்ச அதே வேலையை இங்கே என்ன தான் வெளிப்படையாக வந்து எதிர்க்கட்சிகள் பேசினாலுமே அங்கே செஞ்ச அதே வேலையை பை பார்ட்டி ஸ்டான்ஸுன்ற வேலையை இங்கேயுமே செய்கிறாங்க. இரு தரப்புலையும் இருக்கிற ஆட்களில் தனக்கு சாதகமான ஆட்களை அவங்க வந்து தன்வயப்படுத்திக்கிறாங்க. தன்வயப்படுத்திக்கிறாங்கன்னா உங்களுக்கு புரியும், அது என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாமே செய்வாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி வரும்போது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவங்களுக்கு ஆதரவுன்ற நிலை வரும். அப்படி தான் அமெரிக்காவுக்கும் வந்தது. இதை எந்த அமெரிக்கனும் விரும்புறதில்லை. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து வச்சிருக்க பணத்தை எடுத்துகிட்டு போய் palastine இல் இருக்க ஒரு அப்பாவியை கொல்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் பெரும்பாலுமான அமெரிக்க குடிமக்களோட ஸ்டான்ஸ். ஆனால் வருஷத்துக்கு $4 பில்லியன் இஸ்ரேலோடைய எய்டாக போகுது. எப்படி? அப்படிதான்
ஓகே. இப்போ அதே மாதிரி இப்போ இஸ்ரேலுடைய ஒரு மோட்டிவ் அப்படின்றது எக்ஸ்பேன்ஷன் அப்படின்றத நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் எங்கள் கேள்வி என்னன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக ஜோர்டானா இருக்கட்டும், இப்போ கூட சிரியாவில் வந்து அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு அரசாங்கம் தான் இருக்குன்னும் போது இவர்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து முன்னாடியே தெரியாதா? இஸ்ரேல் வந்து இன்னைக்கு காசாவை ஆக்கிரமிச்சிருக்காங்க, லெபனானை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க, இது நாளைக்கு நமக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா? இல்லைன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கிற நாடுகளை மட்டும் ஆக்கிரமிக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் அமெரிக்காவுடைய அலைண்டாக இருக்கும்போதே சில நாடுகள் மேலே ரொம்ப அக்ரெசிவ் ஸ்டான்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களோட மொசாடோடைய செயல்பாடுகளை கவனிச்சிங்க அப்படின்னா அமெரிக்காக்குள்ளேயே போயெல்லாம் சில அசாசினேஷன்ஸ்லாம் கூட நடந்ததாக தகவல்கள்லாம் இருக்குது. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, 12 நாடுகள் வந்து இவங்க நேரடி மற்றும் மறைமுக பகை நாடுகள்னு ஒரு பட்டியல் வச்சுருக்காங்க. அந்த 12 நாடுகளுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒத்துமை இல்லை. நீங்கள் இப்போ பாப்புலேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 12 அரபிக் கண்ட்ரிஸும் பெருசு. நீங்கள் எக்கானமியும் பார்த்தீங்கன்னா ஆயில் எக்கானமி இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அண்ட் லெகசியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பூர்வ குடிமக்களாக கல்ச்சுரலி இவங்க ரொம்ப ஓல்டு. இஸ்ரேலுங்கிற நாடு 1948 தான் வருது. ஆனால் இது எல்லாமே இருந்து கூட இஸ்ரேலை எதிர்க்க முடியல அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு காமன் அஜெண்டாவே இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் அவங்களோட தனிப்பட்ட அஜெண்டா இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அது ரொம்ப கஷ்டம்.
இல்லை
இஸ்ரேலுக்கு வந்து காமன் அஜெண்டாவை உருவாக்குறாங்க,
இல்லை, ஏன் நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போது palastine த்தில் இருக்கிறவங்க அரபிக் முஸ்லீம்ஸாக இருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்தாக இருக்கட்டும், ஜோர்டானு, சிரியா, எல்லா நாடுகளுமே அரபிக் பேசக்கூடிய muslim நாடுகளாக தான் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் தாண்டி persian மொழி பேசக்கூடிய iran தான் வந்து காசாவை வந்து ஆதரிக்குதுன்னும் போது கொஞ்சம் அப்போ வர்க்க நலன் வந்து முக்கியமாக இருக்கா அவங்களுக்கு?
ரொம்ப முக்கியம். வர்க்க நலன்கிறது வந்து சரித்திரத்தில் வந்து எங்கெல்லாம் வந்து வர்க்க ரீதியாக மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அப்போ யார் வர்க்க நலன் கொண்டு அதை அணுகுறாங்களோ அவங்க தான் அதுக்கு தீர்வு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நிறைய எவிடன்சஸ் இருக்குது. இதில் வந்து iran ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, ஃபண்டமெண்டலாக iran வந்து ஒன் ஸ்டெப் அஹெட், பக்கத்தில் இருக்கிற நாடுகளை விட அவங்க ஒன் ஸ்டெப் அஹெட். அதனால் இஸ்ரேலை இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க எங்கே போய் நிற்பாங்க அப்படின்றத அவங்க ஃபஸ்ட்டே ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது, அதுக்கான பலமும் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட நிறைய வெல்த் இருக்குது. அவங்களுடைய ஆயில் மட்டும் இல்லாமல் கனிம வளங்கள், அது மாதிரி ஈரானோட கான்ட்ரிபியூஷன் அந்த உலகத்துக்கு ரொம்ப அதிகம். அவங்க ப்ரொபகண்டாவில் ரொம்ப வீக்கு. நம்ம இன்றைக்கி மேத்தமெட்டிக்ஸில் படிக்கிற அல்ஜிப்ராவை கண்டுபிடிச்சதே பெர்ஷியன்ஸ் தான். யாருக்குமே தெரியல அது. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன் அதை. அல்ஜிப்ராவோட ஃபவுண்டர் யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி சொல்லுவாங்க. ஃபைண்ட் எக்ஸுன்ற கொஷின், நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், இந்த ஸ்பீடில் இத்தனை கிலோமீட்டர் போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு கண்டுபிடிச்சி இன்றைக்கி மேப் நமக்கு சொல்லுது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லா ஜிபிஎஸையும் யூஸ் பண்ணுற அல்காரிதம் அது அல்ஜிப்ரிக் அல்காரிதம், அந்த ஃபவுண்டேஷன்லேருந்து வந்தது. ஆனால் இது பெர்ஷியா கொண்டு போய் சேர்க்கலை. ஆனால் இஸ்ரேல் யூஎஸ்பியை கண்டுபிடிச்சது, பென் டிரைவ். அது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இஸ்ரேல் தான் பென் டிரைவ் கண்டுபிடிச்சதுன்னு. அப்போ இங்கே ப்ராப்பகண்டா ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை பண்ணாதனால ஈரானுடைய செயல்பாடுகள் தெரியல, ஆனால் அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஓகே. ஆனால் இப்போவுமே iran கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் தெரியாமல் அவங்க வந்து மறைச்சே வச்சிருக்காங்க. தேவையான டைம்ல வந்து அதை நம்ம வெளிப்படுத்தலாம். அது குறிப்பாக வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துறதா இருக்கட்டும், அல்லது எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் அந்த நேரத்தில் அதை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க.
இல்லை, iran ரொம்ப அவுட் ஸ்போக்கன் நேஷன் தான். டெத் ஃபார் அமெரிக்கான்னு பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசும்போது அதில் எதுவும் மறைச்சி வைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் வந்து என்ன பேசணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பப்ளிக் கிட்ட ஒப்பீனியனை கேதர் பண்ணுறதுக்குன்னு ரொம்ப கிளியர் அஜெண்டா வச்சுருக்காங்க. iran கிட்ட அப்படி ஒரு அஜெண்டா இருக்கிற மாதிரி தெரியல. ரொம்ப அக்ரெசிவாகவும் எமோஷனலாகவும் ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்படி ரியாக்ட் பண்ணாமல் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான தக்க பதிலடியை கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி எதுவும் மறைச்சி வச்சிருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா இந்த தாக்குதல்லையே வந்து அவங்க ஒரு செய்தி நம்ம பார்த்தது என்னன்னா, வெறும் 5% மிசைல்ஸை மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்து பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு. அப்போ இன்னும் 95% வந்து அவங்க கிட்ட இன்னும் காட்டாமல் வச்சிருக்காங்க. அதுக்காக தான் இந்த கேள்வி.
ஆக்சுவலாக என்ன கேட்டால் அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். இஸ்ரேல் ஒரு நாளும் அதை சொன்னதை தாக்குதல் நடத்தி முடிச்சுட்டு தான் சொல்லணும்.
ஏன்னா இதை மாதிரி சொல்லும்போது அவங்க மேலே ஏற்கனவே ஒரு பயம் இருக்குது, இவங்க ஏதாவது பண்ணிவிடுவாங்க, என்கிட்ட இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இன்னும் பயம்தான் அதிகமாகும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஆங்கிள்லேருந்து அணுகும்போது, ஒரு சைட்லேருந்து அணுகும்போது அப்படி தான் தெரியும். நம்ம ஒரு விஷயத்தை ஒரு மையப்புள்ளியில் நின்று 360 டிகிரி பார்க்கும்போது தான் முழுசும் தெரியும். அதை வந்து இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக பண்ணாங்க. ஈரானும் அதை இன்னும் தெளிவாக பண்ணுனா அவங்க தரப்பு நியாயங்களை அவங்க தற்காத்துக்கிறதுக்கு வழிவகுக்கும்.
அதே மாதிரி இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அந்த ஒரு லாபியை வந்து உலகம் ஃபுல்லாக அவங்க வச்சிருக்காங்களே, இந்த அமைப்புகளை தாண்டி வேற என்ன விஷயம் வந்து இஸ்ரேல் வந்து ரொம்ப பலமா இருக்கு, இப்போ வரைக்கும் எந்த எதிர்ப்புமே வராம ரொம்ப ஒரு சேஃப் ஜோன்ல இருக்கிறத நம்ம எப்படி பார்க்கறது?
ஓகே, 1948லேருந்து இது வரைக்கும் 13 நோபல் பிரைஸ் வின்னர் இஸ்ரேல்லேருந்து வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இஸ்ரேல்னு பேசுறது கூட சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது ஒரு இனக்குழுவாக தான் பார்க்குறாங்க. யூதர்களுடைய நோபல் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கணக்கு எக்கச்சக்கமாக போகும். ஏன்னா பல நாடுகளில் யூதர்கள் இருந்திருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனே ஒரு யூதர் தான், but he is not a Zionist. அப்போ ஜியோனிசம்லாம் அவ்வளோவும் இல்லை. அப்போ யூதர்களை வந்து ரெண்டாக பிரித்து நம்ம பார்க்கணும். ஜியோனிஸ்ட் தனியாக, இந்த வெறும் ஜூஸ் தனியாக. அப்போ இவங்களுடைய அந்த இனோவேஷன்ஸை மானிட்டைஸ் பண்ணுறதுல அவங்க எக்ஸ்பர்ட்ஸ். என் கண்டுபிடிப்பை அதிகமான பணமாக மாற்றுறதுல எக்ஸ்பர்ட். அப்படி இருக்கும்போது பொருளாதார ரீதியாக இவ்வளவு போர்களுக்கு மத்தியில் இந்த கடந்த 40-50 வருஷமாக கடுமையான போர் சூழலில் கூட அவங்களோட பர்காபிட்டா $55,000 சராசரி வருமானம். அது எவ்வளோ அதிகம்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்மளோட இந்தியாவுடைய பர்காபிட்டா $3,000.
ஒரு வருஷத்துக்கு.
அவங்க எந்த ஒரு வருஷத்துக்கு சராசரி ஒரு தனி மனித வருமானம். அப்போ அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களோட லைஃப் ஸ்டாண்டர்ட் எப்படி உயர்த்திக்கிறாங்க இந்த போர்களுக்கு மத்தியில்.
ஆனால் இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ 50 லட்சம் யூதர்கள் வந்து குறிப்பாக அந்த ஹிட்லர் காலத்தில் வந்து கொல்லப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அது காசா மக்களுக்கு எதிராக வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எப்படி போனாங்க?
ஓகே, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் சொல்கிறேன். ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஈரானில் தான் தொடங்குச்சு, பர்ஷியாவில் தான் தொடங்குச்சு. 500 BCயில் சைப்ரஸ்ங்கிற மன்னர் தான் முத முத மனிதர்களுக்கு உரிமைன்னு பேச ஆரம்பித்தார். அப்படி தொடங்கப்பட்ட அந்த ஈரானில் இருக்க அந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு இன்றைக்கி யுனைடெட் நேஷன்ஸ்லேயே ஒரு அமைப்பு இருக்குது. உலகம் ஃபுல்லாக ஹியூமன் ரைட்ஸ் பற்றி பேசுறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. இது எல்லாம் தாண்டி நாங்கள் 2000 வருஷமாக பாதிக்கப்பட்டோம், we are எக்ஸைலர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு இனம், நாங்கள் செட்டிலர்ஸுங்கிற நிலைக்கு மாறி இது ஏன் இடம், நான் வந்து இங்கே செட்டில் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிற நிலைக்கு இவங்க போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல எதிரில் இருக்கவங்களுடைய பாதிப்பை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கிற மனநிலையை பல தடவை பப்ளிக் பிளேசஸில் பேட்டிகளில் அவங்க வெளிப்படுத்திங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காசாவில் என்ன நடந்தது, அங்கே அவங்க எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத என்னோடய புரிதல் படி அவங்க அதை காதில் வாங்கிக்கிறதோ இல்லை கண்ணால் பார்க்குறதுக்கோ கூட தயாராக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன வேணுமோ நான் அதை செய்வேன். எப்பயுமே எதிர்த்தரப்பில் ஒரு நியாயம் இருக்கும், அந்த நியாயத்தை அவங்க கேட்டுக்கிறதுக்கு கூட தயாராக இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு புரிதல் உலக அரசியல் நமக்கு பல தடவை நிறுவனது என்ன அப்படின்னா, இங்கே எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. இங்கே நியூட்டன்ஸ் தேர்ட் லாவை நான் இங்கே ரெஃபர் பண்ணுறேன்.
செய்கிற ஒன்று ஒன்றுத்துக்கும் அதுக்கான எதிர்வினை அதே அளவுக்கு நிச்சயம் வரும். காலம் எடுத்துக்கும், அவ்வளோதான்.
ஆனா இப்போ இவ்வளோ விஷயங்களை செய்த இஸ்ரேல் அரசாங்கம் அவர்களுடைய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் நடக்கலையே அந்த 70 வருஷத்துல? எல்லா இடத்துலையும் சேஃபா இருக்காங்களா யூதர்கள்?
அப்படி சொல்ல முடியாது, பாதிப்பு நடக்கலைன்னு சொல்ல முடியாது. பாதிப்பு இருக்குது, அதோட அளவுகோலை வந்து ரொம்ப குறைச்சி கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ இஸ்ரேலோட ஆர்மியில் இறந்து போகிறவங்கெல்லாம் யூதர்கள் தான். அப்போ வாழ்க்கையில் வாய்ப்பே இல்லாமல் இருக்கிற நான் ஜியோனிஸ்ட் யூதராக இருக்க ஒருத்தர் அவங்கள தேடி வந்து எனக்கு ஒரு வேலை வேணும்னு கேட்கும்போது அந்த ஜியோனிசம் ஐடியாலஜி அவங்களுக்குள்ளே புகுத்தி, நீ உன்னை போய் ப்ரூவ் பண்ணிட்டு வா, இங்கே சர்வைவல் ஆஃப் the fittest தான் நேச்சரோட லா அப்படிங்கிறத அவங்க மனசில் வச்சு அவங்கள அந்த போர்க்களத்தில் நிறுத்தி அவங்கக்கிட்ட ஒரு 5 வருஷமோ 8 வருஷமோ வேலை வாங்குறாங்க. அதில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு அது இழப்பு தான், அதில் தவிர்க்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை தாண்டி வரும்போது அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதிகாரம் மிக்க பொறுப்புகள் அவங்கள கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த வெற்றியாளர்கள் தான் இப்போ உயிரோடு இருக்காங்க, அதனால் அவங்க பேசுகிறாங்க. அதில் பாதிக்கப்பட்டவங்க இறந்து போயிடுறாங்க, இல்லை ஊனமாயிடுறாங்க. அப்போ அவங்களால அதை பேச முடியல, அதனால அது வெளியில்.
அதே மாதிரி நீங்கள் கடந்த நேர்காணல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இப்போ யூதர்களுடைய கோவில்கள்லாம் இடிக்கப்பட்டது அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவங்க சொல்கிற ஒரு விஷயம், அந்த அல் அலெக்சா ஜெருசலம் அந்த இடத்துல வந்து அந்த இடிஞ்சு போன செவரை தான் வந்து நாங்கள் வந்து கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ இந்த அடிப்படையில் ஒரு விக்டிமாக பார்த்த ஒரு யூதர்கள் அதே மாதிரி காசாவில் இருக்கக்கூடிய மசூதிகளை இடிக்கிறதா இருக்கட்டும் அல்லது ஹாஸ்பிட்டல்ஸில் இதெல்லாமே குண்டு போடுறாங்கன்னும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எந்தவித ஒரு கண்டனமும் தெரிவிக்கல அப்படின்றத வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? குறிப்பாக ஐநா மன்றத்தில் வந்து 150 நாடுகளுக்கு மேலே ஒரு விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க இந்த போர் முடிவுக்கு வரணும்னு.
ஆக்சுவலாக
ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த வீட்டோ அதிகாரத்தை மட்டும் பயன்படுத்தி இஸ்ரேல் காப்பாற்றப்படுது. இதை எப்படி ஒரு சாமானியர் புரிஞ்சுக்கிறது?
நம்ம ஜியோனிசம் பற்றி பேசணும்ல. இப்போ ஜூஸ் who are not ஜியோனிஸ்ட்டுங்கிற concept தான் இதுக்கு பதில். ஆக்சுவலாக இப்போ என் தரப்பில் இருக்கிறத மட்டுமே நான் நியாயமாக பார்ப்பேன், எதிர் தரப்பில் இருக்கிறத வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். அண்ட் என் தரப்பில் இருக்க நியாயத்தை க்ளோரிஃபை பண்ணி ரொம்ப பெருசுப்படுத்தி காமிச்சுப்பேன். இந்த மாதிரி மனநிலைன்றது வந்து ஒரு மனநிலை குறைபாடாக தான் நான் பார்க்குறேன். இதை யார் செய்கிறாங்களோ அது ஒரு மனநிலை குறைபாடு. ஒரு சக மனிதனோட வழிகளை புரிஞ்சிக்க முடியாத, இல்லை அந்த வழிகளை மறைச்சு அமுக்கி என்னை மட்டும் நான் ப்ரொமோட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க, அது மாதிரி நம்ம ஹிட்லர் மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கோம். அவங்களோட எண்டெல்லாம் எப்படி இருந்தது, அதுக்கான விலையை அவங்க ஒரு காலத்தில் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அதை அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. அதை மறுக்கிறதுக்கு இல்லை, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரியோ தப்போ பிடிக்கலனாலும் அவங்க ரொம்ப அழகாக ரொம்ப நுணுக்கமாக என் தரப்பு நியாயம், அதர் தரப்பு நியாயத்தை பற்றி நான் பேச மாட்டேன், இதுதான் எனக்கு என் லேண்டு வேணும், நான் ஒரு செட்டிலர், நான் வெளியில் இருக்க என் உறவுக்காரங்களை கொண்டு வந்து என் வீட்டுக்கு பக்கத்தில் குடியமர்த்துவேன் அப்படிங்கிற அஜெண்டாவை ரொம்ப தெளிவாக அமல்படுத்த.
ஆனால் அதே மாதிரி இப்போது காசா மக்களும் சரி, இல்லை இப்போ iran மேலே நடத்திய தாக்குதலும் சரி, இதெல்லாம் நடந்துட்டு இருக்க சூழலில் வந்து பல பதிவுகளை சமூக வலைதளங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக யூதர்கள் மேலேயும் இஸ்ரேல் அப்படின்ற நாடு மேலேயும் வந்து நிறைய அதிருப்தியாக இருக்கட்டும், கோபமாக இருக்கட்டும் பொதுமக்களுக்கு வருது. அதில் எக்ஸ்ட்ரீமாக என்ன மாதிரியான வார்த்தைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா, யூதர்களே இல்லாத ஒரு உலகம் இருந்தால் அல்லது வந்து இஸ்ரேலே இல்லாத ஒரு நாடு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த மனநிலைக்கு போகிறாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக பார்க்கலாமா, இல்லை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
நான் அதை ஏற்கலை. யாரையுமே அழிச்செல்லாம் ஒரு தீர்வை கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்புகிறவன் நான். ஒரு விஷயத்தை உருவாக்குறது தான் கஷ்டம், அழிக்கிறது ரொம்ப சுலபம். அதை நம்ம பண்ண தேவையில்ல.
உலக அரசியல் வந்து பல காலங்களில் அதுக்கு பதில் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கான பதில் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதில் குறிப்பாக எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, யூதர்களில் இந்த போரை விரும்பாமல் பாலஸ்தீனியனில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு பெரும்பான்மை மக்கள் இருக்காங்க. அப்போ இஸ்ரேலுக்குள்ளே இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க.
இஸ்ரேலுக்குள்ளேயே.
நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு ரப்பி பேசுகிறார், அவர் அந்த மதத்தை முழுமையாக நம்புறவர், அவர் ஜியோனிஸ்ட் கிடையாதுங்கிறார். அப்போ இதை மாதிரியான மக்களும் இருக்காங்க. அப்போ நம்ம இங்கே ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த போர் சூழலை விரும்பும் மக்கள் விரும்பாத மக்கள்னு பிரிக்க தெரியணும். ஒட்டு மொத்தமாக நான் ஒரு தரப்பில் இருக்கேன், அதனால் எதிர் தரப்பில் இருக்கிற எல்லாமே தப்பு போய், இல்லை எனக்கு பிடிக்காத பேசுகிறான் அதனால் அவன் எனக்கு எதிரி அப்படிங்கிற மனநிலைக்கு போகாமல் யார் யாரெல்லாம் வந்து சரியான பார்வையில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் தப்பான பார்வையில் இருக்காங்கன்றதை பிரிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை எப்போ பிரித்து பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்மளோட ரியல் பலம் என்ன அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு புரிய வரும். இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி 100 பேர் நின்னா என் வலி கொஞ்சம் குறையும். என் பின்னாடி ஆளுங்க நிற்கலைன்னா என் வலி எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் பாதிக்கப்பட்டதுக்கப்புறமும் இவ்வளோ வலி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் வந்து நியாயம் அநியாயம்னு பேசுறதை தவிர நான் என்னை எப்படி பலப்படுத்திக்கணும், நான் என் எதிரி எப்படி அணுகணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கான செயல்பாடுகளில் இறங்கணும் அப்படின்னு நான்.
அதே மாதிரி இப்போ இந்த தாக்குதலுக்கு அப்புறமா நிறைய இஸ்ரேலியர்கள் வந்து சைப்ரஸில் வந்து குடியேறதா வந்து நமக்கு தகவல் வருது. இந்த ஒரு தாக்குதலுக்கே வந்து அவங்க வந்து பயந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை அந்த சைப்ரஸுக்கு அவங்க வந்து குடியேறது வந்து எப்படி பார்க்குறது?
யூரோப்பியன் லேண்டில் எக்ஸ்பென்ஷனுங்கிறது ஏற்கனவே அவங்க அஜெண்டாவில் இருந்தது தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ நீங்கள் ரொம்ப பழகாலத்தில் வந்து யூத குடும்பங்கள், இந்த Rothschild family, Rockefeller family, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஹவுஸ் அப்படிம்பாங்க. ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஜெர்மனில் ஒரு மேன்ஷன் வச்சுருப்பாங்க, ஃப்ரான்ஸில் ஒரு மேன்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த மேன்ஷனில் ஒரு 20 பேர் அந்த குடும்ப நபர்கள் குடியிருப்பாங்க. அங்கே அவங்களுடைய வட்டி கூட்டுற தொழில், அவங்களுடைய ட்ரேட் பிஸ்னஸ் இதெல்லாம் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்பேன்ஷனும் இந்த தேடலும் அது ஆயிரம் ஆயிரம் வருஷமாக இருந்த ஒன்று தான். இப்போ அதிகாரம் கைக்கு வந்ததுக்கப்புறம் மெல்ல மெல்லமாக பக்கத்து நாடுகள்லையும் போய் அந்த அதிகாரத்தை விரிவுபடுத்துகிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். போருக்காக பயந்து போன மாதிரி தெரியும்.
இல்லை அப்படின்னா ஐரோப்பாவிலையும் அந்த பிளான் இருக்கா அவங்களுக்கு?
ஐரோப்பாவை கைப்பற்றணுன்ற பிளான் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. அது டூ ஏர்லி டு கமெண்ட். அடுத்த குறைஞ்ச 100 வருஷத்தில் அதை செய்ய முடியாது அவ்வளோ சுலபமாக. ஏன்னா European Union is stronger than any other individual lobby. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கலாம், இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
நிச்சயமா Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.